Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹரியாலி சிக்கன், மின்ட் சிக்கன் நம்ம பார்க்கலாம். ரொம்ப easy, at the same time ரொம்ப குயிக்காக நம்ம பண்ணிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் செய்முறைலாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வாங்க இப்போ இந்த இந்த டேஸ்டியான மின்ட் சிக்கன், புதினா சிக்கன் செய்வதற்கு தேவையான பொருட்கள் செய்முறையெல்லாம் என்ன என்பது இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுலில், ஒரு மிக்சிங் பவுலில் அது கொதிக்கும் போதே பாருங்கள் வாசனை நல்லா நம்ம நல்லா ஃப்ராக்ரன்ஸ் நல்லா வருது அந்த வாசனை. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நான் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் தயிர் இது எடுத்திருக்கேன், தயிர் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரா பவுடர், கூடவே ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துன்னு இருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இந்த விஸ்கர் வச்சு கலக்கி விட்டுட்டு நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு கேஜி சிக்கன் வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த சிக்கனையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கலக்கி விடலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா கை வச்சு நல்லா அதெல்லாம் அந்த மசாலாலாம் கோட் ஆகிற மாதிரி நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி கலக்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இது வந்து ரெஸ்ட் பண்ண விடலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு மசாலா பொருட்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு ஒரு துண்டு பட்டை, லவங்கம் ஒரு ரெண்டு மூணு லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா வதங்கினதும் இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு அரை ஒரு அரை கேஜி சின்ன வெங்காயம், ஒரு ஒரு ஐம்பது சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு நல்ல பெரிய ப நாலு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி நீங்கள் சேருங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இப்போ வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும் இது. அது வரைக்கும் நம்ம இப்போ வதக்கலாம்.
நல்லா அந்த எண்ணெயிலே வந்துட்டு அந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கிடும். இப்போ வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு மெ நல்லா ஒரு பெரிய தக்காளி வந்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். அதுவும் வந்து அந்த தக்காளி நல்லா மெதுவாக நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கி விடலாம். வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன நம்ம பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஊற மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஏன்னா நம்ம சிக்கன்லேயே மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு, கரம் மசாலா, ஜீ ஜீரா பவுடர் எல்லாம் சேர்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கலக்கி கொடுக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாதத்துக்கு செஞ்சேன், அதனால் கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கன்சிஸ்டன்சி வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் கெட்டியாக நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா அந்த எண்ணெயிலே கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த பவுலில் நம்ம மிக்சிங் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பவுல்லே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நிறையா தண்ணி விட்டுடாதீங்க, கொஞ்சமாக அவ்வளோ தான். இவ்வளோ தண்ணி ஊத் ஊற்றி நம்ம வந்து எல்லாமே போட்டிருக்கோம். உப்பு எல்லாம் போட்டாச்சு, எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ இதெல்லாம் கலக்கி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில், ரெண்டுலேருந்து மூணு விசில் வந்து நம்ம விட்டு எடுக்கலாம். அது இருக்கட்டும் குக்கரில். நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து நம்ம ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு பெரிய புடி அளவுக்கு இந்த புதினா எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் எடுத்துகிட்டு காரத்துக்காக ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் தண்ணி விடாமல் நம்ம நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு வரலாம். அதுக்குள்ளே இது குக்கர் வந்து விசில் வரும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சாச்சு. அவ்வளோதான். குக்கர் வந்து மூணு விசில் வந்தாச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. சிக்கன் நல்லா நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த புதினா பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தீயை வந்துட்டு மிதமான தீயில் வச்சுட்டு நல்லா கலக்கி கொடுக்கலாம். இன்றைக்கி எனக்கு வந்துட்டு சாதம்ன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு அதே உங்களுக்கு வந்து சப்பாத்தி, தோசை, பூரி இதுக்கெல்லாம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் வந்துட்டு நல்லா கெட்டியாக அடுப்பு மேலேயே வச்சு நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுண்ட விடுங்க. இந்த அளவுக்கு எனக்கு போதும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம அந்த மசாலா போட்ட பின்னாடி அந்த அடுப்புலேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டு இறக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய டேஸ்டியான மின்ட் சிக்கன், புதினா சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.